81ஆம் ஆண்டு குருபூஜை நிகழ்வு காலையிலிருந்து மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதனுடைய தொடர்ச்சியாக சொற்பொழிவு நிகழ்ச்சி நடைபெறுகின்றது. இங்கே தவத்திரு சாது சிவாஸ் அவர்கள் வருகை தந்துள்ளார்கள். மற்றும் கணக்குமதி பல்வேறு கிளை சபையிலிருந்து வருகை தந்துள்ள அத்துணை சபை அன்பர்களையும் தாய்மார்களையும் மற்றும் ஏனைய மக்களையும் அன்பர்களையும் சிரம் தாழ்ந்த வணக்கத்தோடு இந்த மின்னாம்பள்ளி சபையின் சார்பாக வருக வருக என வரவேற்கின்றேன். என்னுடைய பாடலில் நான் பாடும்பொழுது நான் சொன்னேன், என்னன்னு, குருபரன் எப்படிப்பட்டவர் பார்க்கணும் சார். குருபரன் எப்படி இந்த கலிகால அநீதியை கண்டிப்பதற்காக வேண்டி மானிட சட்டை தாங்கி வந்திருக்கார். குருபரன் அனைத்தும் ஒரே, அனைத்தும் ஒரே. இன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா என்னங்க, இந்த சர்க்குரு பாதம் நம்ம இந்த அத்வைத பாதத்தை படிக்கிறோம். நாம கிருஷ்ணராக, மாணிக்க வாசகர், அப்பராக, எத்தனை அனைத்தும் அவரே. அதுல சொல்லும் என்னன்னு கேட்ட ஒரு சின்ன ஒரு உதாரணத்தை சொல்றேன். சகல ஜீவாத்ம கோடி தன்னில் நிறைந்த தேடி அவைகளில் யான் ஒருவன் பார் பார் பார். அப்ப என்ன அர்த்தம்? சகல ஜீவாத்மாவிலையும் உள்ளும் புறமும் நீக்கமற எம்பெருமான் நிறைந்திருக்கின்றார் சத்குருவன். ஞாபகத்தை வச்சுக்கணும். சாதாரண குரு இல்ல, நீங்க மிகப்பெரிய புண்ணியவான்கள் அனைவருமே. இந்த குரு பூஜையில் நடந்து கொண்டிருக்க அத்துணை உள்ளங்களுமே மிகப்பெரிய புண்ணியவான்கள். அதாவது என்ன, இன்னொரு மறுபடியும் திரும்பி சொல்றேன், நம்ம நம்பினார் கெடுவதில்லை. நம்பி நடப்பார்க்கு நாற்பொருளும் கைகூடும். குருபரனை சத்குருபரனை சச்சிதானந்த பரம்பொருளை நம்பி நடப்பார்க்கு நாற்பொருளும் கைகூடும். பிறவியனும் வெம்பினியும் வேரோடு வீழ்ந்தழியும் எம்பிரான் சச்சிதானந்தன் சரணம் ஒன்றே தஞ்சமென்றி உச்சி மேற்கொள்வாம் உணர்ந்து. அப்ப என்ன, நம்பினார் கெடுவதில்லை. ஏப்பா நம்பணும்ப்பா, நம்பலன்னு என்ன பண்ணுவ? ஆக அனைத்தையும் எம்பெருமான் என்ன சொல்றாரு, நாம் அன்றாட வாழ்க்கையிலே அனைத்து தேவைகளையுமே நம்பித்தான் நாளைக்கு நம்ம உயிரோடு தானே இருக்கணும்னு நினைக்கிறதானே, அதுக்கான எல்லாம் அரிசி பருப்பு எல்லாம் வீட்டுல நிறைய வாங்கி போட்டு வைக்கிறோம்.
அப்ப அந்த நம்பிக்கை தானே இங்க வந்திருக்கோம்னு சொன்னா மறுபடியும் நம்ம ஊருக்கு போகணும் நம்பிக்கை தானே. எல்லாம் எதுலையுமே நம்பிக்கை இல்லாத இல்லை. அதுதான் சொல்றாரு. அதனால நம்பி நடப்பவருக்கு நாற்பொருளும் எல்லாமே கைகூடும். குருபரனை நம்பணும். அப்படிப்பட்ட ஏன் இதை சொல்றேன்னு சொன்னா, எத்தனை காலம் எங்கிருப்போம், பின் எங்கு செல்வோம் யார் அறிவோம். எத்தனை காலத்துக்கு நம்ம இங்க இருக்க போறோம் எம்பெருமானே? எத்தனை காலம் இங்க இருக்க போறோம்? கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. இந்த நேரத்தில் நான் சொல்றேன், நம்ம தலைவர் மின்னாம்பள்ளி சபையினுடைய தலைவர் சுந்தரமூர்த்தி அம்மையார், அது மனைவி ரத்னம்மாள் போன ஆண்டு இருந்தாங்க, இந்த ஆண்டு இல்லை. அவர் வயது 72 தான், சார் வயசு இல்லை. இருந்தாலும் கூட குருவருடைய அவங்க வந்து செய்த அவங்க குடும்பத்தில் அவங்க அப்பா சுந்தரமூர்த்தி அவங்க அப்பா அவர் மிக மிக அற்புதமாக பணியாற்றினார். அவர் சொத்தார் சுந்தரமூர்த்தி திருநாவூர் அவங்க குடும்பமே பழனிமா இவங்க எல்லாம் அவங்க குடும்பமே ஏக குடும்பமும் குருபரனுக்கு தொண்டு பண்றதுன்னு. குருபரனுக்கு தொண்டு பண்ண என்ன? குருபரனை நாடி வந்திருக்கின்ற சாதுக்களுக்கு அன்பர்களுக்கு அத்தனை பேருக்குமே சரியாக தொண்டு பண்ணக்கூடியவங்க. அப்படிப்பட்ட குடும்பத்தில் இருந்த அந்த அம்மையார் அவங்க இப்போ கிட்டத்தட்ட ஒரு 30 நாளுக்கு முன்னாடி, 30 நாள் என்ன
22 நாள், 22 நாள், 22 நாள், 2.
22 இப்போ இது எதுக்காக சொன்னாக்க, அவங்களுக்கும் வந்து குருபரன் ஏதோ முன் செய்து வினைப்பயன் ஓராண்டு காலம் அவங்களையும் வந்து வாட்டி வச்சுட்டார். என்ன புண்ணியம் செய்தினே நெஞ்சமோ இருந்தாலுமே அந்த ஜீவனை ஓராண்டு காலம் ஒரு மனத்தளர்ச்சியும் உடல் தளர்ச்சியும் நோயிற்று எல்லாம் எவ்வளோ வைத்தியம் பண்ணா போனால் வந்தால் இருந்தாலும் கூட ஜீவனுடைய பிராப்தம் வந்து இப்போ கடந்த இல்லை ஒரு 25 நாளைக்கு முன்னாடி அவங்க வந்து இயற்கை எழுதிட்டாங்கன்னு சொல்லி சொன்னால், குருவனுடைய போது என்ன முன் செய்ததுக்கு இந்த வருஷத்திலே நீ முழுசா திட்டுப்படி பண்ணிட்ட, நீ உனக்கு மீண்டும் பெருமை கிடையாதுங்கிற ஒரு வாய்ப்பை உருவாக்கியிருக்கார்.
பழனிசாமி, சேலஞ்சாமி ஃபோட்டோ இதெல்லாம் ஜூம் பண்ணால் பார்க்கலாம். தெரியாத நினைக்கிறது நல்லா தெரியும்.
அதை நம்ம நினைக்கணும். தயவு செய்து. காரணம் என்ன, நான் பெருமைக்கு சொல்லல, யாருக்காகவும் சொல்லல. குருவன் என்னன்னு கேட்டாக்க, முன் செய்த வினையை இப்போதே நமக்கு எல்லாம் போட்டு வர சொல்படியே அனுப்பிச்சுக்கிறோம்.
அப்ப இந்த எல்லாம் வந்து இவ்வளவு எல்லாம் மற்றவங்களுக்கு ஒத்தாசை பண்ணிட்டு தான் வருது, போற போற ஏன் இந்த மாதிரி தொந்தரவு கூட போது வருது அப்படின்னு சொல்லி சொன்னாக்க, ஆமா இந்த பிறவியில எந்த தப்பும் செய்யல. ஒரே நம்ம வசிஷ்டர் கேட்கல, 100 ஆண்டு காலமா நான் வந்து வசிஷ்டர் அவர் வந்து பீஷ்மர் கேட்கிறாரு. பீஷ்மர் கேட்கிறாரு, 100 ஆண்டு காலமா நான் எந்த பாவமும் செய்யலையே, ஒன்றும் இல்லையே, இன்னைக்கு அம்பு படுக்கையில் படுக்க வச்சுட்டு கேட்பா எப்ப கிருஷ்ணா அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட முறையிடுறாரு. ஆமா, 100 ஆண்டு காலம் எந்த தவறும் செய்யல, உண்மை, நான் மறுக்கல. ஆனா 100 ஆண்டுக்கு முன்னாடி 102வது வருஷம் 104வது வருஷம் செஞ்சல யாரு? நீ தானே. அதனுடைய பாவத்தை இப்ப அனுபவிக்கிற. என்னப்பா கிருஷ்ணா, நான் தெரிஞ்சுக்கலாமா? பேச தெரிஞ்சுக்கீங்க. ஒரு பாம்பை உயிரோட பிடிச்சி அப்படி முள்ளு வழியை தூக்கி போட்டீங்க, போய் முள்ளு மேலே உட்காந்துக்கிச்சு பாம்பு, அப்படியே துள்ளிக்கிட்டு சாகுது.
கூட அப்படி ஒன்றா எடுக்கலாம்.
அப்படி பிராப்தம் நீ இப்ப அனுபவிக்கிற. அப்ப என்ன கேட்டாங்க, தயவு பண்ணி இதை எதுக்காக சொல்றேன்னு சொன்னா, நம்ம தெரிந்தோ தெரியாமலோ இந்த பிறவியிலே யாருக்கும் துன்பம் நினைக்கக்கூடாது, துன்பம் கூட நினைக்கக்கூடாது. நமக்கு துன்பம் உண்டான ஏதோ நம்ம அனுபவிக்கணும் பிராப்தம் இருக்குது, நம்ம அனுபவிக்கிறோம். அவன் என்ன நம்ம கொடுக்கணும், அவன் என்ன விரோதியா இல்லை, ஏதோ தற்செயல் நடக்குது, ஏதோ என்ன இதான் சொல்லுவார் சேரஞ்சாமி, சரிப்பா துக்கப்பட்டு என்ன வர்றதை வாங்கிக்க அப்படிம்பாரு. வந்த வெளி அனுபவிப்பாய் வழக்கில்லாத வள்ளலுக்கெல்லாம் தெரியும் வரிசை பெற்று. வந்த வினை அனுபவிப்பாய் வள்ளலுக்கெல்லாம் தெரியும், வள்ளல் எம்பெருமானுக்கு தெரியும். வந்தவனே அனுபவி, வந்தவனே அனுபவிப்பாய் வள்ளலுக்கெல்லாம் தெரியும் வரிசை பெற்று. சந்ததமும் அவரடி பூசித்தோருக்கு சகல பிணி இடர்களெல்லாம் தானே ஓடு.
லைட் எடுக்கட்டும்.
எப்போ அந்த வினை பயனை நாம் அனுபவிக்கணும், வந்தவனே அனுபவிப்பாய். ஆக இதெல்லாம் என்ன, நம்ம என்னுடைய தாய்மையில இருந்து என்ன கேட்டால், நமக்கு மெய்குரு சத்குரு வந்து மெய்குரு மெய்யான குருவை நம்ம அடையக்கூடிய வாய்ப்பை நம்ம பெற்றிருக்கிற காரணத்தினாலே நான் ஏற்கனவே சொன்னேன், முழுமையாக நம்ப வேண்டும்.
இது முடிஞ்சோடனே லைவை கட் பண்ணிவிடு. அப்புறம் சேரசாமி பேசணும் லைவ் போடு. இல்லைன்னா வீடியோ மட்டும் எடுக்கணும்.
இது வேறு அது வேறு இது வேறு வந்து ஏன்னா அது என்னப்பா அது அந்த மாதிரி இருக்கு, அந்த மாதிரி அமைப்பில் மாதிரி தாவிட்டே இருக்கு அப்படின்னு அல்ல. மனம் தாவத்தான் செய்யும். மனம் செம்மையாகிறதுக்கு என்ன கேட்டால், நமக்கு வந்து ஏதாவது தொழில் இருந்தா கூட அவர் எனக்கு அப்படி திரும்ப சொல்ல சேலஞ்சாமி எனக்கு போதம் பண்ண என்ன சரிப்பா ஏ சனி அப்படி சனி வலிக்குதே அப்படின்னு நினைக்கிறேன். சிவா இடிச்சுதே இதோட போச்சேம்மா, காலில் நகம் பெறாது அது வரைக்கும் குருநாய நன்றியப்பா. அந்த இடிச்சதுக்கு கூட நம்ம நன்றி சொல்லும் போது அந்த மனம் எப்படி நம்மளே பயப்படுத்திக்கிற பாருங்க. அந்த சனின்னு சொல்றியே, அந்த சனி இருக்குனால இந்த உபாதை கொடுக்குறாரு. ஆனா அதே அந்த தடுத்து ஆட்கொண்டிருக்காரு. என்ன காரணம்? நகம் போறியே பெருவெல்லாம் அஞ்சாவது வலிதான் இருக்குது. ஆக நாம் குருவரிடம் நம்ம இல்லறத்தில் இருக்கிற காரணத்தாலே பல வேறு இன்னல்கள் குடும்பத்திலே, மற்ற தொழிலே, எல்லாத்துலேயும் பக்கத்து அக்கம் பக்கத்தினுடைய உதவி எல்லாத்துலேயுமே நமக்கு வந்து இந்த இது கிடைக்கத்தான் செய்யும், பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். ஆனால் நாம் குருபரனை நாடி இருக்கின்ற காரணத்தாலே இல்லப்பா இன்னைக்கு அனுபவிக்கணும்னா பிராப்தம், அதனால வந்திருக்கோம். நீ கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. இன்னைக்கு இங்க வந்திருக்க அன்பர்கள் அத்தனை பேருமே நீ வரக்கூடிய அன்பர்களும் கூட இன்னைக்கு குருபரனுடைய பெருங்கருணை பேராட்டினால மதிய இவங்களுக்கு எல்லாத்துக்கும் ஆகாரம் இதுதான் ஏற்கனவே தலையை எழுதி வச்சுட்டாரு இறைவன். ஏற்கனவே நிர்ணயிக்கப்பட்ட ஒன்று. நீங்களே வந்து விருப்பப்பட்டு வர்றதில்லை. இதையும் கூட ரெண்டு பேர் இல்லைங்க வீட்டில் அவசரமாக ஃபோன் பண்ணிட்டாங்க, நான் கிளம்பணுங்க, அவருக்கு இந்த குரு பிரசாதம் இன்னைக்கு வாய்ப்பு இல்லை. அதுதான் உண்மை. ஆக அப்படிப்பட்ட நிலையிலே நாம் என்ன பண்ணோம்னாக்க தொண்டு செய்யணும். மற்றவங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் தொண்டு செய்யணும். இப்போ அந்த ரயில்வேக்கிலிருந்து வராங்க, வரும்போது பாறையில் ஜல்லிக்கல்ல அவர் மாதிரி என் மாதிரி யாராவது வரும்போது இந்த மாதிரி தம்பி ஒருத்தர் வர்றாருன்னு சொன்னாக்கா, ஐயா வாங்க நான் சவாரிக்கு கூட்டிகிட்டு வரேன், கையை பிடிச்சிட்டு ஜல்லிக்கல்ல நமக்கு ஒரு உதாரணம் பண்றாரு. ஆக அவர் என்ன பண்றாரு? தொண்டு பண்றாரு. தொண்டு அதுதான் தொண்டு, அது உண்மையான தொண்டு. நம்ம என்னன்னா யாருக்கு சமயம் இருந்து நோக்கம் அறிந்து செயல்படணும். ஒருத்தர் ரொம்ப முடியாம அப்படியே தள்ளாடி போறாருன்னு வச்சுக்கோங்க, வெயில் நம்ம காரில் ஜருகுன்னு போயிட்டு இருக்கும் போது நம்ம தள்ளாடி, ஏப்பா தம்பி வண்டி இருக்கு, அவர் யாரா ஒரு ஆள் தள்ளாடி போயிருப்பாரு அப்படின்ட்டு அப்புறம் போகிறோமா கூட, ஏன் என்னமோ தள்ளாடி போறீங்க வரீங்க, எங்கே வெயில் மயக்கம் அப்படின்னாக்கா உடனே ஒரு நம்மகிட்ட இருக்க தண்ணியை கொடுத்து தண்ணி தள்ளாடி கொடுத்து இது மகாராஷ்டிரா காப்பாற்றுனீங்க, இல்லைன்னு இந்த தலை சுத்துறதுக்கு அப்படியே இங்கே விழுந்தாக்க வண்டி பின்னாடியே வர வண்டி விட்டு போயிருப்பா. பிறகு மகாராஷ்டிரா கடவுளாட்டம் காப்பா. அப்போ ஆறு அந்த இடத்த கடவுள் நாம் செய்கின்ற தொண்டு. தொண்டொன்றே போதும் துயர் நீங்கி மேன்மை பெற, தொண்டொன்றே போதும் துயர் நீங்கி மேன்மை பெற தொண்டொன்றே போதும். அந்த நாம் செய்யக்கூடிய தொண்டுல அந்த ஜீவனுடைய உயிர் காப்பாற்றப்பட்டது இல்லை. தொண்டொன்றே போதும் துயர், அந்த ஜீவனுடைய துயர் நீங்கப்பட்டது. தொண்டொன்றே போதும் துயர் நீங்கி மேன்மை பெற, தொண்டொன்றே போதும் தூய வாழ்வை கண்டு உய்ய. இப்போ நம்ம உட்காந்துட்டு இருக்கோம், நான் பேசுறது ஒன்று கவனிச்சா நம்ம மனசு வேற எங்கேயும் லயமாகாது. தூய வாழ்வு இதுதான் உண்மையான வாழ்க்கை. நம்ம அந்த பாட்டோட எண்ணி போறதுனால தூய வாழ்வை கண்டுய தொண்டொன்றே போதும் துணை வேற எதற்காக. தொண்டு இருந்தா வேற எந்த துணை வேண்டாம், இறைவன் அவரே கூட வர்றார். தொண்டொன்றே போதும் தொடர். ஆக அந்த அடிப்படையிலே நாம் தொண்டு செய்ய வேண்டும் என்ற நோக்கிலே ஒரு பாடல் மட்டும் பாட்டி நான் தலைமுறை நிறைவு செல்ல, ஏன்னா ஒரு நிறைய பேர் இருக்காங்க பாடத்துக்கு வந்து படிக்கிறதுக்கு. இந்த தம்பி எங்களுக்கு தண்ணி வந்து நல்லாவின் பால் முழுதும் கன்றுக்கில்லை, நல்லாவின் புரிஞ்சுக்கணும், வந்து பாடத்தை பார்க்கணும். நல்லாவின் பால் முழுதும் கன்றுக்கில்லை, நரும் பூவின் மனம் முழுதும் சோலைக்கில்லை, நெல்லாடும் கதிர் முழுதும் நிலத்திற்கில்லை. ஓ, பசு பால் கறக்குது, அந்த பசுவை பால் கறக்கு பூரா கண்ணுக்குட்டியை விட்டுருது, பசுவா சாப்பிடுது. கொஞ்சம் யோசனை பண்ணி பார்க்கணும். நெல் வயலில் வருது, நெல் பூரா அந்த வயலை சாப்பிடுது. ஏன்னா இதெல்லாம் நம்ம என்ன இருக்காங்க பாருங்க, கடைசியில் சொல்ற பாருங்க. நல்லாவின் பால் முழுதும் கன்றுக்கில்லை, நரும் பூவின் மனம் முழுதும் சோலைக்கில்லை, நெல்லாடும் கதிர் முழுதும் நிலத்திற்கில்லை, நிறைகின்ற நீர் முழுதும் குளத்திற்கில்லை, பன்னாடும் இசை முழுதும் யாழைக்கில்லை. இப்போ மிருதங்க வாசினாரு, ஒரு 6 மணி வாசினாரு, அந்த 6 மணிக்கு வேஷம் வந்தது இல்லை. மிருதங்கமா என்ஜாய் பண்ணுது இல்லையே. பன்னாடும் இசை முழுதும் யாழைக்கில்லை, பன்னாடும் கனி முழுதும் மரத்துக்கில்லை. இப்போ இதில் மாதுளை பழம் கொய்யா இது மாதிரி பல பழம் இதெல்லாம் இருக்குது, அந்த மரமா என்ஜாய் பண்ணுது. பன்னாடும் கனி முழுதும் மரத்திற்கில்லை. இப்படி என்னுடைய தாய்மான கருத்து என்ன கேட்டாக்க, மற்றது எல்லாமே இப்படியெல்லாம் கொடுத்துட்டு இருக்குது இயற்கை லாபமே அப்படின்னு சொல்லி சொல்லும்போது என்ன அப்போ நெல்லாரும் கல் முழுதும் நிலத்துக்கில்லை, நிறைகின்ற நீர் மூலம் குளத்துக்கில்லை, பண்டாரும் கனி முழுதும் மரத்துக்கில்லை. அப்போ மொண்டு வரும் தேனி ஈக்கள் எல்லாம் முறையாக சேமித்து தமக்காய் வாழ. ஓ தேனி எடுத்துக்கிட்டாக்கா எத்தனை கிலோமீட்டர் போய் சுற்றி அலைஞ்சி வந்து அந்த தேனை சேகரித்து வருது. மொண்டு வரும் தேனீக்கள் எல்லாம் முறையாக சேமித்து தமக்காய் வாழ. அந்த தேனியை பூரா குடிக்குது இல்லையே. அந்த தேனை அடையிறது நாம தானே வந்து அப்படியே பக்குவமா எல்லாம் பண்ணி தேனை குடிச்சு தேனை வச்சுருக்கோம். மொண்டு வரும் தேனீக்கள் எல்லாம் முறையாக சேமித்து தமக்காய் வாழ. தண்டுள்ள வாழையும் தென்னையும் பனையும் போல. புரிஞ்சுக்குங்க, வாழை மரம் என்ன கொடுக்குது? நார் முதல் கொண்டு எல்லாம் பூ கட்டுறதுக்கு வருது. தண்டு எடுக்கிறோம், வாழை இலையை எடுத்துக்கிறோம், இந்த மாதிரி பழத்தை வாங்குகிறோம், எல்லாத்தையும் எடுத்துக்கிறோம். அப்போ தண்டுள்ள வாழையும் தென்னையும் பனையும் போல தவித்திருக்கும் மக்களுக்கு தானேயும். நம்ம மாதிரி மனிதர்கள் தான் இத்தனையும் நம்ம என்ஜாய் பண்ணணும், புரிஞ்சுக்கணும். பசுமாட்டினுடைய பாலை இந்த மரத்தினுடைய கனியாக இருந்தாலும் சரி, குளத்தில் இருக்கிற நீராக இருந்தாலும் சரி, நெல் வயலில் இருக்கிற நெல்லாக இருந்தாலும் சரி, அனைத்தையும் நாம தான் நவரிக்கிறோம். தண்டுள்ள வாழையும் தென்னையும் பனையும் போல தவித்திருக்கும் மக்களுக்கு தானேயும். அப்போ அத்தனையும் பூராமே அது வந்து பூராமே இப்படி கொஞ்சம் நேரம் பார்க்கணும், யோசனை பண்ணணும். இப்படி அனைத்தும் மனித நமக்காகவே அதுங்கெல்லாம் வந்து தனியாக முழுசா அர்ப்பணிக்குது. அப்படி இப்படி பாருங்க, தவித்திருக்கும் மக்களுக்கு தன்னையும் இப்படி எல்லாமே பிறக்குலைக்க காணுகின்றேன். இந்த இயற்கையில் எல்லாமே பாருங்க, பசுமாடு, நெல் வயல், குளம், தண்ணி, அது இது, தென்னை மரம், பனை மரம், தேனி, இது எல்லாமே இப்படி எல்லாமே பிறக்குலைக்க காணுகின்றேன். என் வாழ்வும் பிறக்குலைக்க வேண்டும் வேண்டும். நான் மனுஷனா பிறந்துட்டு என் புள்ள குட்டி பொண்டாட்டிக்கு மட்டும் வச்சு பண்றதில்லை, பண்றது. இந்த ஜீவன் பிரியறதுக்கு முன்னாடி மற்றவங்களுக்கு ஏதாவது முடிஞ்ச தொண்டு போகணும். அள்ளி போட வேண்டாம், கிள்ளியா வை, அள்ளி போட வேண்டாம், கொஞ்சம் கிள்ளியா வை.
இப்படி எல்லாமே பிறர் குலைக்க காணுகின்றேன். என் வாழ்வும் பிறர் குலைக்க வேண்டும் வேண்டும். பிறர் குலைக்கும் தொண்டொன்றே போதும் போதும். பிறவி துயர் நீங்கி பேரின்பம் அடையலாம் வாரீர் வாரீர். இந்த தொண்டு பண்ணுனா போதும், பிறவி துயர் நீங்கி போயிடும் அப்படிங்கிறது எம்பெருமானுடைய கருத்து. ஆக அந்த அடிப்படையிலே இன்னும் நிறைய இருக்கு. இருந்தாலும் கூட மற்றவர்கள் பேசக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால வந்து என்னுடைய தலைமை உரையை நிறைவு செய்கின்றேன். இந்த நேரத்திலே எனது அன்பான வேண்டுகோள் என்னவென்றால், இப்பிறவி தப்பினால் எப்பிறவி வாய்க்குமோ? இது இப்பிறவி தப்பினால் எப்பிறவி வாய்க்குமோ? அப்போ என்ன பண்ணணும்? குருபரன்ட்ட நம்ம அழுதால் பெறலாம்னு சொல்லி சொல்லுவாங்க. நான் சொல்லிட்டு இருந்தேன் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி, குழந்தை அழுதா எப்போ அழுதுட்டு தான் இருக்கே, மறுபடியும் பேசிக்கலாம்னு சொல்லி அந்த அம்மா கேட்டு சொல்லுவாங்க. விடாத வீல் வீல்னு விடாத, ஏப்பா ஏப்பா சும்மா கத்திக்கிட்டே இருக்கு, கொஞ்ச நேரம் எடு அப்படிங்கிறான். அப்போது என்ன பண்ணுது? அழுது வாங்குது அம்மாட்ட. இறைவன்கிட்ட கூட நாம் பெற வேண்டியதை அழுதால் பெறலாம். எம்பெருமாட்ட நம்ம சரண்டர் தத்துவம். ஐயா எனக்கு யாரப்பா துணை? நீதான். எனக்கு நீதான் சர்வமும், நீயே அனைத்தும் நீயே. ஆக எல்லாமே என்ன கேட்டாங்க, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சகல ஜீவாத்மாவும் உள்ளும் புறமா இருக்கக்கூடிய எம்பெருமானே, நானும் அதில் ஒருத்தன், நீ என்னை பாதுகாத்து போகணும், எனக்கு அருள் புரியணும் அப்படி. ஏது வினை செய்தாலும் ஏழையேன் எனக்கிறங்கி தீது புரியாதிருக்கும் தெய்வமே. தாயில உங்களோட தயாபரன், அதனால் தீது கொடுக்க மாட்டார். ஆமா, நீ சொல்ற அவர் தலைமை சொல்லியிருக்கு. ஏன்னா அவர் போடுறப்பா இப்போ நம்மளை வந்து திறந்தே ஏதாவது பிரச்சனை பண்ணிட்டே உட்காந்துருப்பார். அது ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த முன் ஜென்ம வினை பயன் இப்போ நம்ம செஞ்சது இல்லை. ஆக அந்த அடிப்படையிலே நம்முடைய நோக்கம் குருபரனை நம்பி நடக்கணும்னு சொல்லி சொல்லி ஒரே நிறைவு செய்கின்றேன். அடுத்து
தாம்பரம்
தாம்பராஜன், தஞ்சை தாம்பராஜன் அவர்கள் உரையாற்றுமாறு உங்களின் சார்பாக அவரை கேட்டுக்கொள்கிறேன். சிவன் குருநாதர்.